Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோ தாங்க. நான் லாஸ்ட் வீக் வந்து ஆலப்புழா போயிருந்தேன். அங்கே போட்டிங் போன ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். இப்போது தசரா ஹாலிடேஸ் வரப்போகுது. யாருக்காவது கேரளா வர ஐடியா இருந்ததுன்னா இந்த ஆலப்புழாவில் இருக்கிற போட்டிங்கை வந்து மறக்காமல் போயிடுங்க. சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயத்த நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நிச்சயமாகவே இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஆலப்புழா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேரளால தாங்க இருக்குது. கேரளால ஒரு பெஸ்ட்டான டூரிஸ்ட் பிளேஸ்னா ஆலப்புழா தாங்க. கேரளா போகிற ஐடியா இருந்ததுன்னா ஆலப்புழாவை மிஸ் பண்ணாமல் போயிடுங்க. நாங்கள் போனது இந்த ஷிகாரா போட்டு தாங்க. ஒன்பது பேர் வந்து உட்கார்ற மாதிரி இருக்கிற சீட் இருக்கு. உட்காந்துட்டும் போகலாம். முன்னாடி வந்து பெட் இருக்கு பாருங்க. இதுல வந்து படுத்துட்டே வந்து சைட் சீன்ஸை ரசிச்சுக்கிட்டே போகலாம். அவ்வளோ ரம்யமா இருக்கும் இந்த போட்டில் போகிறது. கரெக்டாக ஒரு ஒன் தேர்ட்டி போல் லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து போட்டில் உட்காந்தாச்சுங்க. போட்டும் வந்து கிளம்பியாச்சு. போட்டிங் போகிற இடத்துல நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் இருக்குங்க. ஆனாலும் நாங்கள் வந்து வீட்லேயே வந்து லஞ்சு சாப்பிட்டுட்டு போயிட்டோம். வேணும்னா வழியில் வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி ஏதாவது வாங்கிக்கலான்னு. ஆலப்புழா வர்றதுக்கான பர்பஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு என்னோட மாமியாரோட சொந்த ஊர் இது. எங்களோட ரிலேட்டிவ் வீட்டுக்காக வந்திருந்தோம். அப்படியே வந்து போட்டிங்கும் வந்தாச்சு. ஆலப்புழாக்கு நாங்கள் ட்ரெயினில் தாங்க வந்தோம். சென்ட்ரல்லேருந்து ஆலப்புழா எக்ஸ்பிரஸ் இருக்குங்க. அது வந்து நைட்டு ஒன்பது மணிக்கு கிளம்புச்சுன்னா நம்ம மறுநாள் காலையில் பத்தரை மணிக்கு ஆலப்புழாக்கு வந்துடலாம். இந்த ஷிக்காரா போட்டோட சார்ஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த போட்டில் வந்து ஒன்பது பேர் நம்ம வந்து உட்காரலாங்க. இந்த ஒன்பது பேருக்குமே ஒரு மணி நேரத்துக்கு அறநூறுபா வந்து சார்ஜ் பண்றாங்க. நீங்க ஒருத்தர் போனாலும் சரி, நாலு பேர் போனாலும் சரி, ஒரு மணி நேரத்துக்கு அறநூறுபா தான். இந்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொருத்தர போகும்போதும் வேரி ஆகும். ஃபிக்ஸ்ட் அமௌண்ட்டா ஒரே மாதிரி வந்து வைக்கிறது இல்லைங்க. சீசன் டைமுக்கு ஏற்ற மாதிரி அதோட காஸ்ட் வந்து மாறுது. இந்த போட்ல நாங்க அஞ்சு பேர் கிட்ட போயிருந்தோங்க. சீசன் டைம்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயிலேருந்து அஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் கூட வாங்கியிருக்கிறதா சொல்றாங்க. நாங்கள் இந்த ஷிகாரா போட்டில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹவர்ஸ் ரைடு வந்து போனோங்க. நீங்கள் ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறதா இருந்தாலும் அப்படியே வந்து நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இது ஹவுஸ் போட்டுங்க. ஹவுஸ் போட்டில் மூணு டைப் இருக்குது. Deluxe, luxury, premium. இது மூணுத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து வித்தியாசப்படும். டீலக்ஸ் லக்ஸரியில் பார்த்தீங்கன்னா நைட் மட்டும்தான் வந்து ஏசி வந்து போடுவாங்க. ப்ரீமியமில் பார்த்தீங்கன்னா ஃபுல் டேவும் வந்து ஏசி ஆன்லேயே தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த ரூமும் வந்து டிஃபர் ஆகுங்க. நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே புக்கிங் பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு வந்து ஃபோட்டோஸ் வந்து சென்ட் பண்ணுவாங்க. டைரெக்டாக போயும் வந்து புக் பண்ணலாங்க. பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டை வந்து சூஸ் பண்ணிக்கலாம்.
அங்கங்கே நடுப்புற பார்த்தீங்கன்னா ரெசார்ட்லாம் நிறையவே இருக்குங்க. அந்தந்த ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அதை சூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஷிகாரா போட்டில் போகிறதுல பெரிய ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா சின்ன சின்ன சந்து வழியாகவும் போயிட்டு நம்ம வந்து என்ஜாய் பண்ணலாங்க. இது வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட். இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு நம்ம பஸ்ஸில் போகிற மாதிரி தாங்க. இந்த போட்டில் மட்டும்தான் ஒரு ஏரியாலேருந்து இன்னொரு ஏரியாவுக்கு அவங்களால போக முடியும். ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு டென் ருபீஸ் போல் சார்ஜ் பண்ணுறாங்க. காலையில் ஏழரைலேருந்து எட்டரை வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியாகவே இருக்கும். ஏன்னா ஸ்கூல், காலேஜ், வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே இந்த டிரான்ஸ்போர்ட்டை தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் பைக்கு, கார்லாம் வந்து வச்சிருக்கிற மாதிரி நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா போட் வந்து வச்சுருக்காங்க. அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி அந்த போட்டோட ரேஞ்சும் வந்து மாறுதுங்க. ஹவுஸ் போட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் இருக்குங்க. Morning eleven to five o'clock வரைக்கும் இருக்குது. அதாவது நைட்டு வந்து ஸ்டே பண்ண வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த டைப் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு டைப் என்னன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது நைட் வந்து போட்லேயே வந்து ஸ்டே பண்ணிக்கிற மாதிரி. ஆனால் அது ஆக்சுவலாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸே கிடையாதுங்க. டுவெல் டு நைன் வந்து டைம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதாவது மதியம் வந்து பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டு மறுநாள் காலையில் ஒன்பது மணி வரைக்கும் அதோட டைமிங் இருக்குங்க. ஹவுஸ் போட் பெட்டரா இல்லை இந்த ஷிகாரா போட் பெஸ்ட்டான்னு கேட்டால் வந்து என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டுமே ஒரு தனித்தனி எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க. ஹவுஸ் போட்டில் போகிறது வந்து நல்லா ஒரு பெரிய ஃபேமிலியாக போகிறீங்க அப்படின்னா நீங்கள் நல்லாவே என்ஜாய் பண்ணலாம். ஆனால் வந்து ஒரு நாலஞ்சு பேர் போகிறீங்க, நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரொம்ப காமாக இந்த இயற்கை எல்லாத்தையும் நீங்கள் ரசிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த ஷிகாரா போட்டை வந்து சூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஷிகாரா போட் வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியும் கூட. பாதி தூரம் போனதும் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்காக இந்த இடத்துல வந்து எல்லா போட்டுமே வந்து நிறுத்திடுறாங்க. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஸ்பாட்டுங்க இது. இங்கே ஒரு ஆஃப் அன் அவர் போல் ஸ்பெண்ட் பண்ணவங்க. ஸ்நாக்ஸ்லாம் கூட நிறைய வந்து இங்கே விற்பாங்க. இந்த மாதிரி நிறைய ஹவுஸ் போட் வந்து பக்கத்தில் போயிட்டே இருந்ததுங்க. ஒவ்வொன்றும் பார்க்கறதுக்கு வித்தியாசமாக ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு போட் மாதிரியே இன்னொரு போட் இல்லைங்க, ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த ஹவுஸ் போட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம்லேருந்து பதினாலு பெட்ரூம் வரைக்கும் இருக்கிற மாதிரி போட்டெல்லாம் இருக்குங்க. இந்த போட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நாலு பேர் மட்டும் போகிறீங்க, எனக்கு ஒரு பெட்ரூம் வந்து போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இதில் போகலாம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து பன்னெண்டாயிரத்துலேருந்து இதோட ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அதாவது நான் சொன்ன மாதிரி அந்த ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி வந்து மாறிட்டே போகுது. இல்லை என்னால் எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்து போக முடியாது, இதை விட கம்மியாக வேணும்னா நீங்கள் வந்து ஷேரிங் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ரெண்டு மூணு பெட்ரூம் இருக்கும், இல்லை அஞ்சாறு பெட்ரூம் கூட இருக்கலாம். கூட வந்து வேறு வேறு ஃபேமிலி வந்து நம்ம கூட இருப்பாங்க.
இந்த ஷிகாரா போட்டோட பெரிய ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன வழியிலலாம் வந்து இந்த போட் வந்து போகுங்க. ஹவுஸ் போட் வந்து போகாது. இதில் வந்து சைடில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக வீடுங்க தான். அங்கே ஒரு சில பேர் வந்து அங்கேயே வந்து மீன்லாம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த ஃபைவ் ஹவர்ஸ் வந்து எப்படி பிரிக்கிறாங்கன்னா, ரெண்டரை மணி நேரம் போகிறதுக்கு, ரெண்டரை மணி நேரம் வரதுக்கு. நீங்கள் வந்து ஒரு மணி நேரம் சூஸ் பண்ணுறீங்கன்னா அரை மணி நேரம் போகிறதுக்கும் அரை மணி நேரம் வரதுக்கும் வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. நம்ம எடுத்துக்கிற டைமிங்கை பொறுத்து தாங்க போயிட்டு வர டைமிங்கும் சேர்த்து தான் அந்த நம்ம எவ்வளோ நேரம் எடுக்கிறோமோ. வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்குது, நிறைய சின்ன சின்ன டீ கடை அந்த மாதிரியும் நிறைய இருக்குங்க. இதில் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் போட் வந்து எத்தனை மணி நேரத்துக்கு எடுக்கிறீங்களோ அதில் அந்த சாப்பிட்ற நேரமும் வந்து லெஸ் ஆகிடுங்க. அதனால் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி டைம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் இருக்கும். நாங்கள் வந்து ரிட்டன் போயிட்டுருக்கோம். ஃபைவ் ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணி நேரம் வந்து நம்ம போகிறதுக்கும் ரெண்டரை மணி நேரம் வரத்துக்கும் எடுத்துக்கிறாங்க. இந்த டைமில் நிறைய ஹவுஸ் போட் வந்து எங்கள் பக்கத்துலேயே போயிட்டு இருந்ததுங்க. இந்த போட் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. நாங்கள் வந்து இந்த போட்டை ஒரு ஃபைவ் ஹவர்ஸுக்கு வந்து எடுத்திருந்தோம். அது மட்டும் இல்லாமல் மத்தியானம் வந்து எடுத்ததுனால இப்போ ஈவினிங் போகிற டைமில் பார்த்தீங்கன்னா எங்கள் கூட எந்த ஒரு ஷிகாரா போட்டுமே இல்லை. எங்களோட போட்டு மட்டும்தாங்க இருந்தது. எங்களை சுற்றி ஃபுல்லாக ஹவுஸ் போட் மட்டும்தான் இருந்தது. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. ஒவ்வொரு போட்டும் ஒவ்வொரு டிசைனில் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. எனக்கு போட்டிங்னாலே எப்போவுமே பிடிச்சது பிச்சாவரம் தாங்க. அது ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க. அதுக்கு வந்து ஈக்குவல் நான் எதுவுமே இல்லைன்னு சொல்லுவேன். ரெண்டாவது இந்த போட்டிங்கில் போகிறதும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சீசனுக்கு ஏற்ற மாதிரி இந்த போட்டிங்கோட ரேட் எல்லாமே மாறுங்க. இந்த ஷிகாரா போட்டாக இருந்தாலும் சரி, ஹவுஸ் போட்டாக இருந்தாலும் சரி. நான் மறுபடியும் சொல்கிறேன், நான் போன இந்த ஷிகாரா போட்டில் ஒன்பது பேர் வரைக்கும் ட்ராவல் பண்ணலாம். நீங்கள் ஒரு ஆள் போனாலும் சரி, ஒன்பது பேர் போனாலும் சரி, ஒரு மணி நேரத்துக்கு அறநூறுபா வந்து சார்ஜ் பண்ணாங்க. இது சீசனுக்கு ஏற்ற மாதிரி மாறும்னு சொன்னேன் இல்லைங்களா. இது வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஒரு மணி நேரத்துக்கு வாங்கியிருக்காங்க. சீசன் டைமில் மேக்ஸிமம் அஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் வாங்கியிருக்கிறதா சொல்கிறாங்க. அதனால வந்து ரேட்டு வந்து கேட்டுட்டு விசாரிச்சுட்டு போங்க. நான் சொன்ன ஒரு சில இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல்